நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. இதுவும் ஒரு புதிய பதிவு தான். பாலவ கரணம். பாலவ கரணம் என்று சொன்னால் புலி. அப்போ இந்த பாலவ கரணம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா பாலவ கரணத்தில் யார் பிறந்தாலும் இவர்களிடம் இந்த புலி எப்பயுமே நேருக்கு நேர் மோதாது. புலி நேருக்கு நேராக மோதாது. ஒரு மிருகத்தை குறி வைத்து விட்டது என்று சொன்னால், ஒரு மிருகத்தை குறி வைத்து விட்டது என்று சொன்னால் நேராக போய் தாக்காது. மறைந்திருந்து அப்படி நைஸாக படுத்து நிதானமாக போய் கபக்குன்னு கழுத்தை பிடிக்கக்கூடிய ஒரு சக்தி உடைய, அதாவது இந்த பாலவ கரணம் என்பது என்ன சொன்னான்னா, பாலவ கரணம் என்பது சிங்கத்தை விட வலிமையான சக்தி உடையது. சிங்கத்தை விட வலிமையான சக்தி உடையது. ஆனால் நம்ம என்ன சொன்னோன்னா, காட்டுக்கு ராஜா என்று சிங்கத்தை சொல்லி கொண்டிருக்கிறோம். அது வழக்கமாக வந்துவிட்டது. நம்மளுடைய தமிழ்நாடு அரசு முத்திரையில் கூட என்ன சொன்னான்னா சிங்கம்தான் இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே தைரியசாலி, அதிக வேகமுடைய சக்தி உடைய ஒரு விலங்கு என்று சொன்னால் அது என்ன சொன்னான்னா புலிதான். பயங்கரமான வேகமுடையது. இந்த பாலவ கரணத்தினுடைய தேவதை யார் என்று சொன்னால் பிரம்மதேவன். இந்த பாலவ கரணத்தோடைய அதிதேவதை பிரம்மதேவன். அப்போ பாலவ கரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் பிரம்மதேவன் என்று சொல்லக்கூடிய பிரம்மாவை நாம் வழிபட வேண்டும். அப்போ பிரம்மாவை வழிபடும்போது கண்டிப்பாக என்ன சொல்லலான்னா நீங்கள் என்ன சொல்லலான்னா அந்த பிரம்மதேவனுடைய ஒரு படத்தை நீங்கள் ஒரு A4 சைஸ்லேயோ அதற்கு சிறிதான ஒரு சைஸில் நீங்கள் எடுத்து வைத்து கொள்ளலாம். சிறிதான சைஸில் எடுத்து வைத்து கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னா ஃப்ரேம் பண்ணி வச்சிடணும். ஃப்ரேம் பண்ணி வச்சிடணும். அந்த பிரம்மதேவருக்கு சைடில் இந்த சைடில் ஒரு புலி, இந்த சைடில் ஒரு புலி, நடுவில் பிரம்மதேவர் இருக்கிற மாதிரி தன்னுடைய நட்சத்திரத்தோடைய மிருகம் ப்ளஸ் நட்சத்திரத்தோடைய அதிதேவதை, இது மாதிரி ஒரு பிரிண்ட்டு நீங்கள் போட்டுக்கிடலாம். இது இலகுவாக உங்களால் செய்ய முடியும்.
இலகுவாக நீங்கள் செய்யலாம், இலகுவாக செய்ய முடியாதெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ என்ன காரணம்னா, தன்னுடைய கரணம் தன்னுடைய கண்ணில் படும்படி இருக்கணும். அதனுடைய அதிதேவதை வந்து என்ன சொன்னான்னா பிரம்மதேவர். அப்போ இந்த இதுக்கு என்ன மலர் அப்படின்னா சிறு செண்பக மலர் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இந்த சிறு செண்பக மலரை நான் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் என்ன சொல்கிறேன்னா செண்பக மலர் அப்படின்னு வந்து என்ன சொன்னான்னா சிறு செண்பக மலர் எடுத்துக்கோ. இந்த பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய பூஜை அறையில் எப்பயுமே பாயாசம் வைத்து வழிபடுவது மிக மிகச் சிறந்தது. பாயாசத்தை வைத்து வழிபடுவது மிக மிகச் சிறந்தது. அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பாயாசம் நீங்கள் செய்து சாப்பிடுவது ரொம்ப சிறந்தது. என்ன காரணம்? உங்கள் காரணம் ஆக்டிவேஷன் ஆகிடும். எப்படி பவகரணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அன்னத்தை வந்து ஆகாரமாக வைத்தார்களோ, அப்போ பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதை வச்சுக்கலாம், பாயாசம்தான் அதற்குண்டான உணவு, ஆகாரம். ரெண்டாவது, இந்த பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய நெற்றியில் சந்தனத்தை பூசிக்கொள்ள வேண்டும். வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கரணம் வந்து ஆக்டிவேஷன் ஆகிடும். அப்போ பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தன்னுடைய நெற்றியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்தனம் பூசுவது உங்களுடைய கரணத்தை இயக்குவது ஆகும். அப்போ டெய்லி வந்து என்ன சொன்னால் கையில் இத்தனைக்கான சந்தனத்தை வந்து குழைத்து நெத்தியில் வைத்து நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த பிரம்மதேவர் அதிதேவதை, அந்த பிரம்மதேவருக்கு ரெண்டு சைடுலையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இருக்கு இல்லையா, ரெண்டு புலி அழகாக படுத்து கிடக்கிற மாதிரியோ நிற்கிற மாதிரியோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சு டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய அலுவலகத்திலேயோ நம்மளுடைய பூஜை ரூம்லேயோ அல்லது நம்ம வீட்டுடைய சென்டர் ஹால்லையோ இந்த பிரம்மதேவருக்கு இதற்கான சந்தனம் குங்குமம், அந்த புலியோடைய நெற்றியில் இத்தனைக்கான சந்தனம் குங்குமம் வைப்பது மிக மிக சிறப்பு. ரெண்டாவது வந்து என்ன சொன்னா பாயாசம் வைத்து வழிபடுவது மிக மிகச் சிறப்பு. சந்தனம் பூசுவது, உங்கள் நெத்தியில் சந்தனம் பூசுவது மிக மிகச் சிறப்பு. இந்த தூபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு எப்பயுமே ஒரு தெய்வங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து தூபம் காட்டுவது அதை பயங்கரமாக எழுப்புவதற்கு சமம். அப்போ பயங்கரமாக எழுப்புவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து சந்தன பொடி இருக்கு இல்லையா, சந்தன பொடி. அப்போ சந்தன பொடியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் அந்த தணல் வளர்த்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்தன பொடியை தூவி விட்டு இந்த பிரம்மதேவனுக்கும் அந்த அந்த படத்தில் இருக்கிற புலிக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தூபம் காட்டணும், சந்தன பொடி தூபம் காட்டணும்.
வஸ்திரம் என்று சொல்லக்கூடியது சிவப்பு வஸ்திரம், சிகப்பு வஸ்திரம். அப்போ சிகப்பு வஸ்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா, எந்த ஒரு மனிதனும் பாலவ கரணத்தில் போய் பிறந்திருந்தான் என்று சொன்னால் அவன் அதிகமாக சிகப்பு வஸ்திரங்களை யூஸ் பண்ணுவது அவனுடைய கரணத்தை வலிமைப்படுத்தி காரிய வெற்றியை வந்து செயல்படுவதற்கு உண்டான ஒரு முக்கியமான விஷயம் வஸ்திரம். வஸ்திரம், உணவு, தூபம் இதெல்லாம் ரொம்ப மோசம். அதற்குண்டான மலர்கள், இதில் எது ஒன்று யூஸ் பண்ணாலும் உங்களுடைய கரணம் ஆக்டிவேஷன் ஆயிரும், அன்றைய காரியம் வெற்றி ஆகிவிடும். அதற்கடுத்து வஸ்திரம் சிவப்பு. பாத்திரம், இந்த பாத்திரம் என்பது என்ன வைக்கணும் அப்படின்னா வெள்ளி பாத்திரம் வைக்கணும். ஒரு சின்ன வெள்ளி பாத்திரம். பவகரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் என்ன சொல்கிறான்னா, பாலவகரணத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் சொன்ன வந்து என்ன சொன்னான்னா பிரம்மதேவருக்கு ரெண்டு சைடில் புலி, அதை ஒரு போட்டாவாக ரெடி பண்ணி வச்சு என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா நித்தம் அதற்கு வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு ஒளிந்த நேரங்களில் என்று சொன்னால் தீர்ந்த நேரங்களில் உங்களுக்கு இலகுவாக இருக்கின்ற காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும், பாயாசம் வைக்கணும், சந்தனம் வைக்கணும். சந்தனம் தான் அதில் மெயின், குங்குமம் கூட மெயின் கிடையாது. ஏன்னா சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கான், சந்தனம் தான் இதை ஈர்க்கக்கூடிய சக்தி. அதற்கடுத்து என்ன பாயாசம் நிவேதானமாக வைக்கணும். சந்தன பொடி வந்து தூபம் போடணும். போட்டு வந்து என்ன சொன்னால் சிவப்பு வஸ்திரம். சிவப்பு வஸ்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் ஒரு கர்ச்சிப் இருந்தால் கூட அந்த கர்ச்சிப்பை வந்து என்ன சொன்னா சிவப்பு கர்ச்சிப்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த படம் வச்சு அந்த படத்துக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வஸ்திரம் வச்சு அந்த வஸ்திரத்து மேலே வந்து என்ன சொன்னான்னா வெள்ளி கிண்ணம் வைத்து அதில் இத்தனைக்கான தண்ணீர் வைத்து முன்னாடி வந்து பாயாசம் வைத்து உங்கள் நெத்தியில் இத்தனைக்கான சந்தனம் வைத்து சந்தனப்பொடி தீபதூபம் காட்டினீர்கள் என்று சொன்னால் நீங்களும் என்ன சொன்னான்னா பெரிய யோகசாலிகளாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் என்ன சொல்கிறான்னா வந்து கிடைக்கும், நடக்கும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து இதை நடைமுறைப்படுத்துங்கள். நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய மாற்றங்களும் சங்கடமில்லாத ஒரு நிலைமைகளும் வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக வரும். எந்த வித மாற்றமும் கிடையாது. ரெண்டாவது என்ன சொன்னான்னா பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த ராகு பகவானுடைய ராகு பகவானுடைய வந்து என்ன சொன்னான்னா காயத்ரி மந்திரத்தை நீங்கள் அடிக்கடி சொல்லுவது மிக மிக சிறப்பு. பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய கரணத்தை இயக்கக்கூடிய சக்தி ராகு பகவான்கிட்ட இருக்குது. அந்த ராகு பகவானை நீங்கள் அடிக்கடி என்ன சொல்கிறேன்னா அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுவது நல்லது. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பாலவ கரணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கையில் முத்து வைத்த மோதிரம் போடணும். முத்து. அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த முத்து வைத்த மோதிரம் போடுவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய கரணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தியாக அது மாறிவிடும். அதனால் நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிக மிக பெரிய வெற்றிகள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இயக்கி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். இதை நடைமுறைப்படுத்துவது கரணங்களை வந்து நாம் இயக்க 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 நம்மளுடைய காரியங்கள் வெற்றியாகும். கரணங்களுக்குண்டான அந்த இது இருக்கு இல்லையா, எனது அந்த ஆபரணம் என்று சொல்லக்கூடியதை நாம் மோதிரமாக செய்து போடுவது உங்களுடைய காரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வந்து மிக மிக பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்பது பாலவகரணத்திற்குண்டான சூத்திரம். ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா பாயாசத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா பாலவகரணம் ஆக்டிவேஷனாக வந்துடும். அன்னம் என்று சொல்லக்கூடிய சாப்பாட்டை நினைத்தோம் என்று சொன்னால் பவகரணம் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேஷன் ஆகும். உணவால் கரணங்களை வசியப்படுத்த முடியும். பவகரணத்தை வந்து அன்னத்தால் வசியப்படுத்த முடியும். பாலவகரணத்தை பாயாசத்தால் வசியப்படுத்த முடியும். அவ்வளவு ஈஸியான ஒரு சூத்திரத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். நாம் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.